இந்த பாழா போன மழைனால இவ்வளவு சக்கை கீழே தொலைஞ்சு கிடக்கு. சக்கை வரணும்ல இப்ப வரதில்ல சக்கை வாங்க இந்த மழைனால. இல்லாட்ட அவனுள்கிட்டயாவது வித்துருக்கலாம். மேல நிறைய சக்கை நிக்கி, யாரை விட்டு பறிக்கக்கு? யார் வருவா இந்த மழை நேரத்துல?
சுமதி அக்கா.
என்ன வசந்தரா?
என்னக்கா காலையிலே சக்க மரத்து பக்கத்துல வந்து நிக்கிறீங்க? நிறைய சக்க நிக்கு போல.
ஆமா பாரு, நிறைய சக்கை நிக்கி பாரு. இந்த மழைனால நிறைய சக்கை தொலைஞ்சும் போயிருக்கு, யாருக்கும் தேவையில்லை. உனக்கு வேணா ரெண்டு சக்கை எடுத்துட்டு போ.
சரிக்கா. அக்கா, இது வரக்கு சக்கை தானக்கா?
ஆமா பாரு, வரக்க சக்கையாக்கா நல்ல டேஸ்டா இருக்கா. தின்ன தின்ன நமக்கு திகட்டவே செய்யாது பாரு.
அப்படியாக்கா? எனக்கு மோளுக்கு ராசாத்திக்கு நல்லா பிடிக்கும் அக்கா. அக்கா, நான் ரெண்டு பச்சை சக்கையும் எடுத்துட்டு போறேன்க்கா. பிள்ளைங்களுக்கு சக்கை வத்தல் போட்டு கொடுக்கலாம் இல்லக்கா? அப்படியே கொஞ்ச நாள் ஓடாங்க்கா.
எத்தனை வேணா எடுத்துட்டு போ, சும்மா தானே நிக்கி, யாருக்கும் தேவையில்லை, தொலைஞ்சுதான் போகுது.
அக்கா, நியூஸை பார்த்தீங்களாக்கா? நாளைக்கு நல்ல மழை பெய்யுமாக்கா. நம்ம ஏரியாவுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்கக்கா.
அப்படியா? இந்த மழைனால வெளியிலே இறங்க முடிய மாட்டேங்குது. எத்தனை நாளா பெய்துட்டே இருக்கு. ஒரு சாதம் வாங்க போனாலும் வாங்க முடிய மாட்டேங்குது. மழை வந்தா ஒரே அடியா வந்துட்டே இருக்கும், இல்லைன்னா மழையே இருக்காது.
அக்கா, நம்ம மேலே தெரு இருக்குல்லக்கா, ரெட் அலர்ட் கொடுத்துருக்கனால தாழ்வான பகுதியில் உள்ளவங்களை எல்லாம் வேற இடத்துக்கு மாத்துறாங்க அக்கா. அக்கா, நம்மளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்க்கா. மழையில வெளியில எல்லாம் போயிடாதீங்க அக்கா.
ஆமா வசந்தரா.
சரி அக்கா, நான் சக்கை எடுத்துட்டு போறேன்னா.
ஆ சரி வசந்தரா, சுபத்ராவையும் நளினியும் பார்த்து வர சொல்லு. வந்து ரெண்டு மூணு சக்கை எடுத்து போக சொல்லு.
சரி அக்கா, நான் சொல்றேன். சுபத்ரா, எங்கிருந்து சக்கை பழம் வாங்கிட்டு வர? சுமதி அக்கா வீட்டுல இருந்து பாரு. நீ இதை கொண்டு இறக்கு. நல்லா மணக்குது. வரக்க சக்கையா? வரக்க சக்கை தான் இவ்வளோ நல்லா மணக்கம் பாரு, பழுத்துட்டு. ஆமா பாரு, வரக்க சக்கையாக்கம் பழுத்துட்டுன்னு அக்கா சொன்னாங்க பாரு. உன்னையும் போய் ரெண்டு சக்கை எடுத்துட்டு வர சொன்னாங்க பாரு. இப்ப எங்க போக்கு இந்த மழையில? மழையும் இடியும் வெட்டிட்டு இருக்கு. சரி சுபத்ரா, இந்த சக்கை இப்ப வெட்டுவோம். பிள்ளைங்க எல்லாம் எங்க? சரி, நான் போய் கத்தி எடுத்துட்டு வரேன். நீ நளினி அக்காவையும் ஒன்று கூப்பிடு. அப்புறம் சின்னதுளையும் கூப்பிட்டு ஒரு பிளேட்டையும் எடுத்து வை. சரி சுபத்ரா.
நளினி அக்கா, நளினி அக்கா, வீட்ல தானே இருக்கீங்க? எவ்வளவு நேரம் கூப்பிடுங்க, காதும் கேட்க மாட்டேங்குது. எங்க போயிட்டாங்க? வீட்ல ஆளே காணல. நளினி அக்கா.
வசந்தரா வந்திருக்கியா? எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கியா? என்ன என்ன வசந்தரா, கூப்பிட்டியா? எதுக்கு?
அக்கா, சுமதி அக்கா வீட்ல இருந்து சக்கை கொண்டு வந்திருக்கேன்க்கா. நிறைய சக்கை அங்க தொலைஞ்சிருக்கு அக்கா. உங்களையும் போக சொன்னாங்க அக்கா. இப்போ நான் கொண்டு வந்தது பெரிய சக்கை அக்கா, தீராது. வாங்க அக்கா நீங்களும்.
அப்படியா? ஒரு நிமிஷம், நான் கதவை பூட்டிட்டு வரேன், நில்லு.
அக்கா, உங்க சின்னதுளையும் கூட்டிட்டு வாங்க வரும்போது.
சரிம்மா. என்னம்மா, யார் சக்கை தந்தா?
மக்களே, இது சுமதி ஆண்டி வசுந்தரா சித்தி கொடுத்துருக்காங்க. அதான் வசுந்தரா சித்தி இங்க கொண்டு வந்தாங்க. அதான் வெட்டுவோம், நல்லா பழுத்துட்டு சித்தி இப்ப வந்துருவாங்க. சரி, நீ போய் தம்பியை ராசாத்தையும் கூட்டிட்டு வா.
சரிம்மா.
என்ன சுபத்ரா, இன்னும் நீ வெட்டலையா? நீங்க எல்லாரும் வரட்டுன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வாங்க.
சக்கை நல்லா மணக்குது இல்ல, இங்க வர மணக்குது.
வசந்தரா, இதை நளினி அக்காட்ட கொடு.
இல்ல சுபத்ரா, எனக்கு இவ்வளவு எல்லாம் வேண்டாம், கொஞ்சமா போதும்.
ஏக்கா, நிறைய இருக்கக்கா, சாப்பிடுங்க அக்கா. வசந்தரா, இந்த வெட்டோத்தி எங்கிருந்து வாங்கின பாரு, நல்ல வெட்டோத்தியா இருக்கு, நல்லா அரைப்படுது. அக்கா, இது போன மாசம் சந்தைக்கு போனேன் இல்ல அக்கா, அப்போ வாங்கினது. எனக்கு பழைய வெட்டோத்திய காணலையா, அதனால சரி ஒரு வெட்டோத்தி வாங்கணுமேன்னு சொல்லிட்டு வாங்கினது. புதுசு இல்ல, அதான் நல்லா அரைப்படுது. மக்களே வாங்க, வந்து சாப்பிடுங்க. ராசாத்தி மக்களே, உள்ள கிச்சன்ல போய் அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு வா, இல்லாட்ட கையில நல்லா அரக்கு படும். மக்களே, உங்க ரெண்டு பேருக்கும் சொலை பறிச்சு வச்சிருக்கேன், இதை சாப்பிடுங்க. சரி, ரெண்டு பேரும் சக்கை பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை வேஸ்ட்ல போட்டுறாதீங்க. கொட்டையை வச்சு கூட்டு வைக்கலாம். மாங்காய் போட்டு வைக்கும் போது நல்ல டேஸ்டா இருக்கும் சக்கை கூட்டு.
ஆமா, சக்கை கூட்டு வைக்க போறீங்களா? சக்கை கூட்டு வேற வேலை இல்ல.
ஆமா, உங்களுக்கு என்ன தெரியும் சக்கை கூட்டு? சக்கை கூட்டு என்ன டேஸ்டா இருக்குன்னு தெரியுமா? ஒரு நாள் தின்னி பாருங்க. என்ன நளினி அக்கா, வந்ததுல இருந்து பேசாம சோகத்திலே இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல பாரு, இந்த மழை நேரம் வெளியிலே இறங்க முடிய மாட்டேங்குது பாரு. இந்த பசுவளுக்கு ஆகாரம் எல்லாம் வாங்கணும் பாத்தியா, கடைக்கும் போக முடிய மாட்டேங்குதா, அதான் பாத்துட்டு இருக்கேன்.
ஏக்கா, பசு தீவனத்துக்கு வைக்கோல் எல்லாம் இருக்கும் இல்லக்கா வீட்டுல?
வைக்கோல் எல்லாம் இருக்கு பாரு, இருந்தாலும் இந்த பசுவோல ஒரே இடத்துல கட்டிட்டு போடும்போது எத்தனை நாள் தான் ஒரே இடத்துல கட்டி போடியது? கொஞ்சம் மழை நின்னாலாது நம்ம வெளியில போய் மேய்க்கலாம் பாத்தியா.
ஏக்கா, எல்லா டைமும் இப்படி தானே அக்கா. இந்த ஸ்கூல் ஓப்பன் ஆக முன்னாடி இருந்து இப்படி தான் ஒரு மழை வரும். ஸ்கூல் ஓப்பன் ஆகி ஒரு மாதம் கழிஞ்சு இப்படி தான் மழை வரும். என்ன பண்ண காக்கா, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது மழையிலோட தான் போயிட்டு இருக்கோம். நல்லக்கா, அப்புறம் நீங்கள் அன்னைக்கு கல்யாணம் வீட்டு போனீங்களாக்கா?
ஆமா பாரு, அன்னை வந்தேன் இல்ல, வந்துட்டு அடுத்த நாள் உடனே இந்த கல்யாண வீட்டு போகணும் பாரு. போயிட்டு 2 நாள் கழிஞ்சு தான் வந்தேன். எம்மா, சக்கப்பழம் நல்ல டேஸ்டா இருக்கும்மா, கனி போல இருக்கு.
அப்படியா மக்களே, இந்த சக்கப்பழம் இதை விட முன்னாடி நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ மழை நேரம் பாத்தியா, தண்ணி எல்லாம் உள்ள இறங்கி இருக்கு, அதான் இந்த அளவு இருக்கு. என்ன திரும்ப இடி வெட்ட தொடங்கிட்டு மழை பெய்யும் போல.
ஆமா பாரு, மழை பெய்யும் போல. சரி அப்ப நான் வீட்டு போறேன். துணியும் காய போட்டிருக்கேன், துணியெல்லாம் எடுத்து வைக்கணும். இல்லாட்டா மழையில நனைஞ்சா திரும்ப ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை ஆயிரும். சரி அப்ப நான் வாரேன். சக்க பூஞ்சி எல்லாம் தூர போட்டுறாதீங்க, ஒரு பாத்திரத்துல எடுத்து வைங்க. நான் பசுவுக்கு போடுவேன், வந்து வாங்க என்ன.
சரி அக்கா, சேர்த்து தான் வைக்கும். மாடியில துணி காய போட்டிருந்தேன் வசந்தரா, இப்போ மழையில நனைஞ்சு போயிடும். மக்களே மக்களே, வந்தனா ராசாத்தியம் தட்டு மேல கூட்டிட்டு போய் அந்த துணியை எடுத்துட்டு வா மக்களே, மழையில நனைஞ்சு போயிடும்.
ஏமா உங்களை போய் எடுத்தா என்னவா? நீங்க போய் எடுங்க. நல்ல இடி எல்லாம் வெட்டிட்டு இருக்கு, என்னால போக முடியாது, எனக்கு பயமா இருக்கு.
சரி நீங்க ரெண்டு பேரும் இந்த சக்கை எடுத்து அடுக்கலையில கொண்டு வைங்க, நாங்க ரெண்டு பேரும் போய் துணி பறக்கிட்டு வரோம். கீழே இறங்குங்க ரெண்டு பேரும் படியில இருந்து. வந்தனா படியில இருந்து நீங்கு, அந்த சக்கையெல்லாம் எடுத்து உள்ள வை.
ராசாத்தி, நளினி ஆண்டி வீட்டு போய் சகுந்தலாவை கூட்டிட்டு வருவோம். அவ அங்க தனியா தான் இருப்பா. இங்க கூட்டிட்டு வந்தா மழை வந்தா போக வேண்டாம்ல வாங்க. ஆமா வந்தனா, நல்ல ஐடியா.